GEE WOMENS TAMIL நேயர்களுக்கு வணக்கம். ஒரு நடிகையின் டைரி குறிப்புகள் பகுதியில் இன்று நடிகை ரேவதியின் ஒரு பதிவை பார்க்க போகிறோம். ரேவதியை பொறுத்தவரை நடிப்பின் மிகப்பெரிய அடையாளமாக பேசப்பட்டவர். தமிழ் மண்ணில் ரேவதியாய் அழகிய அவதாரம் எடுத்து பல நல்ல படங்களை தன்னுடைய ஆழமான நடிப்பை வெளிப்படுத்தியவர். நடிப்பு மட்டுமல்ல, இயக்கம் வரை போன ரேவதி தனது ஆரம்ப நாட்கள், அதாவது நடிக்க வந்த புதிதில் நடந்த அனுபவங்கள் குறித்து ஒரு பேட்டியில் பின்வருமாறு கூறியிருக்கிறார். பாரதி ராஜா அலுவலகத்துக்கு முதன் முதலாக நான் போன போது ஜீன்ஸ் ஷர்ட் அணிந்துதான் சென்றேன். அம்மாவும் உடன் வந்திருந்தார்கள். நடிக்கிறியா என்று என்னை பாரதி ராஜா கேட்டார். ஸ்கூலில் டிராமாக்கள் எல்லாம் பண்ணியிருக்கேன் என்று கூறினேன். சினிமாவில் ஹீரோவும் ஹீரோயினும் கட்டிப்பிடிப்பாங்களே, உண்மையாவே கட்டிப்பிடிப்பாங்களா, இல்லை நடுவில் தலையினை வைப்பீர்களா என்று அவரிடம் கேட்டேன். அதை கேட்டு பாரதி ராஜா சிரித்து விட்டார். எனக்கு அப்பொழுது அவ்வளவுதான் சினிமாவை பற்றி தெரிந்திருந்தது. மண்வாசனை படம் எனக்கு ரொம்ப சவாலாக இருந்தது. அந்த கதாபாத்திரத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் அதை நான் எப்படியோ பண்ணினேன். பாரதி ராஜா சாரிடம் அடி வாங்காமல் நடிக்க முடியாது என்பார்கள். நானும் மண்வாசனை கிளைமாக்ஸில் ஒரு அடி வாங்கினேன். அதுவும் கத்துவதற்காகத்தான். அவருக்கு முன் காட்சிக்காக நடிகர் பாண்டியனிடம் ஓர் அறை வாங்கினேன். ஆனால் அவருக்கு அறையவே தெரியவில்லை. அது 5-6 டேக்குகள் போனது. ஒரு கட்டத்தில் நான் கடுப்பாகி, நீங்க ஒழுங்கா அறையிறீங்களா, இல்லை நான் உங்களை அறையட்டுமா என்று கேட்டேன். டைரக்டரும் வந்து அவருக்கு ஒரு அறை விட்டார். அடுத்து ஷாட் போன போது பாண்டியன் என்னை படார் என்று பலமாக அறைந்தார். காது உய் என்றானது. அவரின் 5 விரல்களும் என் கன்னத்தில் பதிந்திருப்பதை அந்த காட்சியில் நீங்கள் பார்க்கலாம். பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பாடலுக்கு புடவையை நெஞ்சில் கட்டி கொண்டு அருவியில் குளித்தபடி நடிக்க வேண்டும். அதை குமுளியில் எடுத்தாங்க. அழுது ஆர்ப்பாட்டம் செய்து விட்டேன். ஒரு நாள் ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு. இப்படித்தான் கிராமத்தில் குளிப்பாங்க என்று பாரதி ராஜா சார் என்னிடம் சொன்னார். ஆனால் நான் அப்படி குளிச்சது இல்லையே. அதை புரிய வைக்கவும் என்னை சம்மதிக்க வைக்கவும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நடிப்பு என்பது ஒருவருக்கு நடிப்பதற்கு நாம் எப்படி அழகாக ரியாக்ட் பண்ணுறோம் என்பதுதான். அதை கற்றுக் கொடுத்தது கமல் சார் தான். ஒரு கைதியின் டைரியில் கமல் சாரின் நடிப்பு பயங்கரமாக இருக்கும். அதை அவரிடம்தான் கற்றுக்கிட்டேன். பெரிய நடிகர்களுடன் நடிக்கும் பொழுது அவங்களுக்கு தெரியாமலேயே நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதை உள்வாங்கிறது நம்மளோட பொறுப்பு. புன்னகை மன்னன் படத்தில் பாலச்சந்தர் சாரின் இயக்கத்தில் நடித்தது வேறு மாதிரியான அனுபவம். அவரின் படங்களில் வெறுமனே முகத்தை பார்க்கும்படி காட்சிகள் இருக்காது. ஏதாவது ஒன்று செய்து கொண்டிருக்க வேண்டும். புன்னகை மன்னன் படத்திலிருந்து தான் என்னுடைய நடனத் திறமை வெளியே வர தொடங்கியது. பாரதி ராஜா என்ற சினிமா பள்ளியில் வளர்ந்த நான் பிறகு பாலச்சந்தர் சாரிடம் வந்தேன். எனக்கு அடித்தளமிட்டவர் பாரதி ராஜா சார் தான் என்று தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருக்கிறார். நடிகை ரேவதியை பொறுத்த வரைக்கும் பல நேஷனல் அவார்டுகள், பல விருதுகள் பெற்றிருந்தாலும் கூட அவரின் ஒவ்வொரு படத்துக்குமே ஒரு பெரிய அவார்டை தர வேண்டும் என்று நமக்கே தோன்றும் அளவிற்குத்தான் அவருடைய நடிப்பு இருக்கும். மௌன ராகமாக இருந்தாலும் சரி, அஞ்சலி திரைப்படமாக இருந்தாலும் சரி, எல்லாமே மனதில் நின்ற கதாபாத்திரங்கள் தான். மீண்டும் ஒரு நடிகையின் டைரி குறிப்புகளோடு மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.